Welcome back to my channel. நான் உங்கள் P K F game பேசுகிறேன். நாம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட ஒரு நூற்றி எட்டு டைமண்ட் இருந்துச்சு. சரி, நம்ம போய் அந்த மேட்சுங்கிற அந்த இதுக்கு ஸ்பின் பண்ணி விடலாம், ஏதாவது ஒம்பது டைமண்டில் ஏதாவது கிடச்சா பார்க்கலாம் அப்படின்னா, போயா பாஸ்க்கு ஸ்பின் பண்ணிடலாம் அப்படின்னா, எவார்டுக்கு ஸ்பின் பண்ணிடலான்னு இருந்தேன். சரின்ட்டு நான் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த மேக்ஸுக்கு ஸ்பின் பண்ணி விடுறேன். எதையுமே கொடுக்கல இந்த கெரினா காரன். சரி, நம்ம நம்மக்கிட்ட இந்த எல்லா டைமண்ட் புடுங்கிடுவான் அப்படின்னு நானும் நினச்சிட்டு இருக்கேன். சரின்ட்டு நல்லா அதை ஸ்பின் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேலே கை வந்து ஸ்பின் பண்ணி பார்த்தேன். சரி, கரெக்டாக வரத்தே தொண்ணூறு டைமண்ட் இருந்துச்சு. சரி, நம்ம எதுக்கு ஸ்பின் பண்ணலாம், எவோக்கா இல்லை போயா பாஸ்க்கா, எவோக்கா போயா பாஸ்கான்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி போயா பாஸ்க்கே ஸ்பின் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நல்லா மெர்ஜ் பண்ணிட்டு போயா பாஸை ஒரு நாலு தாட்டி நல்லா தொட்டு திரும்பி நல்லா மெர்ஜ் பண்ணிட்டு திரும்பி வந்து அதுக்கப்புறம் வந்து போயா பாஸ்க்கு வந்து ஸ்பின் பண்ணி விடுறேன். அப்பேன்னு பார்த்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துடுச்சு. யாருன்னு பார்த்தா எங்கள் மாமா. சரின்ட்டு அவர் கூட பேசிட்டு சரி உள்ளே போகலான்ட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியல. போய் பார்த்தா கங்க்ராச்சுலேஷன். எனக்கு மனசே எனக்கு கையும் ஓடல கால் ஓடல. என்னடா கிரி நம்ம இப்படி இருக்கான், நம்மளுக்கு இப்படிலாம் தர மாட்டானே அப்படின்ட்டு. சரி இது உண்மையாதானா இல்லை பக்கான்ட்டு பார்த்தா உண்மையாலே தந்துட்டாங்க. சரி தந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு என்னென்னலாம் தந்திருக்காங்க பார்த்துட்டு உள்ளே போய் எல்லாத்தையும் கிளைம் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பங்கட்டி லூட் பாக்ஸு கன் ஸ்கின்னு அதெல்லாம் தந்திருந்தாங்க. லேடிஸ் ட்ரெஸ் பண்டெல்லாம் தந்திருந்தாங்க. சரின்ட்டு உள்ளே போயிட்டு அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சரி, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம டெய்லி காலையில் பத்து மணிக்கு ஒரு லைவு, சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு லைவு விட்டுருக்கோம். அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.